நடிகர் vijay அவர்கள் அரசியலுக்கு வர போகிறாங்கன்னு ரொம்ப நாளாக மக்கள்கிட்ட எதிர்பார்த்த நிலையில் இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. சில நாட்களாகவே vijay விரைவில் அரசியலுக்கு வரப்போகிறார், ஸோ அதிகாரப்பூர்வமாக கட்சி பெயரை அறிவிக்க போகிறார் அப்படியெல்லாம் நியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. மக்கள் இயக்கத்தினர் தொடர்ச்சியாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை கொடுத்தாங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிச்சாங்க. இந்நிலையில் சில வருஷமா vijay அவர்களின் அரசியல் பயணம் குறித்து நிறைய நியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பிப்ரவரி 2 அதிரடியாக அமர்க்கலமான ஒரு செய்தி வந்திருக்கு. அவரது கட்சியின் பெயரை tamilzhaga vetri kalagam அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்க. அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாக ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்கங்க. இந்த விஷயத்தை நடிகர் vijay அவர்கள் தன்னோட social media பேஜில் பதிவிட்டிருக்காங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். முழு விவரங்களுடன் 2 பக்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சில வார்த்தைகளை மட்டும் சொல்கிறேன். என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பேரு, புகழ் மற்றும் எல்லாம் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் முழுமையாக உதவணும் அப்படிங்கிறது என்னோட நீண்ட கால எண்ணம் மற்றும் விருப்பம். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதுக்கப்புறம் tamilzhaga vetri kalagam அப்படிங்கிற பெயரில் தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய என்னோட கட்சியின் சார்பில் இன்னைக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சமூக வலைத்தளத்தில் இப்போ பல பேர் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.